ஹாய் விவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குது சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். துளசி தன்னந்தனியாக நின்று என்ன பண்ணுறதுனே தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் உங்களுக்கு புரியுது, இதுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க. என்னைய பழி வாங்குறதுக்காக இந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் இப்போ ஜெயிலில் உட்கார வச்சுருக்காங்க. நான் சும்மா விட மாட்டேன், இதுக்கு கண்டிப்பாக நியாயம் கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்ன அந்த ரெண்டு பேரையும் தேடி அலைகிறாங்க துளசி. இந்த சைடு மீனாட்சி வந்து அவங்க அத்தை கிட்ட பயங்கரமாக ஏற்றி விட்றாங்க துளசியை பற்றி. பார்த்தீங்களா அத்தை, அவள் இந்த வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள்லயே மாமாவை ஜெயிலுக்கு அமுச்சிட்டா. இப்படி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லைப்பா. மாமாவுக்கு யார்கிட்டையும் வாங்கி பழக்கம் இல்லை, கொடுத்து தான் பழக்கம். இப்படிப்பட்ட ஒருத்தரை இப்படி ஜெயிலுக்கு அமுச்சிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக துளசியை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட வெற்றியோட அம்மா வந்து துளசி மேலே பயங்கரமாக கோவப்படுறாங்க. எதுக்காக இவ இப்படிலாம் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது மீனாட்சி சொல்கிறாங்க, வேற எதுக்காக அத்தை, இந்த சொத்து மொத்தமாக அவ கைக்கு வரணும், வெற்றி துளசி இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த வீட்டை ஆளணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் இவ இந்த மாதிரி காரியத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. இனிமேட்டு இவளை இந்த வீட்டில் வச்சா நம்மளோட நிலமெல்லாம் என்ன ஆகும்னு யோசிக்க கூட முடியல. முதல்ல அவளை இதோட வீட்டை விட்டு துரத்துங்க அத்தை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம துளசி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு ஸ்டேஷனில் எவ்வளோ சொல்கிறாங்க, நான் வந்து எங்கள் மாமா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கல, நான் வேற விதமாக தான் கொடுத்தேன், நீங்கள் எதுக்காக எங்கள் மாமாவை அரெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அந்த அதிகாரி வந்து துளசியை திட்டுறாங்க. ஏமா நீ என்னம்மா இங்கிட்டு ஒன்று அங்கிட்டு ஒன்றுமா பேசிக்கிட்டு இருக்க, நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தனால தான் நாங்களும் ஆக்ஷன் எடுத்திருக்கோம், எங்களை எங்கள் டியூட்டியை பார்க்க விடுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு. இதெல்லாம் கேட்ட ஈஸ்வரமூர்த்திக்கு பயங்கரமாக கோவம் வருது. துளசி வந்து ஈஸ்வரமூர்த்தி கிட்ட போய் பேசுகிறாங்க. எனக்கும் இந்த கம்ப்ளைண்ட்டுக்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே இல்லை மாமா, நான் வேற ஒருத்தவங்களுக்கு தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், ஆனால் இவங்க ஏதோ கோல்மால் பண்ணி உங்களை தூக்கி உள்ளே வச்சிருக்காங்க, அதுதான் எதுக்குன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ஈஸ்வரமூர்த்தி வந்து உன் மூஞ்சில் முழிக்கவே எனக்கு பிடிக்கல, நான் இது வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன் வாசப்படியே மிதிச்சது கிடையாது, ஆனால் குடும்பமாக எங்களை இப்படி அசிங்கப்படுத்திட்டல்ல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரமூர்த்தி சொல்கிறாங்க. நம்ம துளசிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. துளசி பண்ணுற கஷ்டத்தெல்லாம் பார்த்து வெற்றி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியும் துளசி, நீ இந்த மாதிரி பண்ணுறவெல்லாம் கிடையவே கிடையாது, இதுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க தான் உன்னை இந்த மாதிரிலாம் மாட்டை விட்டுட்டு இருக்காங்க, அவங்க யார் என்னன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சது, அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. வெற்றி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. கண்டிப்பாக துளசியால் தனியாக எதுவுமே செய்ய முடியாது, நாமளும் துளசி கூட போயிட்டு யாருக்காக இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவங்கள பிடிச்சாதான் உண்மை என்னன்றது வெளியில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெற்றியும் துளசியை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தா அந்த ரெண்டு பேரோட வீடை கண்டுபிடிச்சி அவங்க ரெண்டு பேரையும் கையும் காலுமா பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அப்போ வெற்றி சொல்கிறாங்க, இந்த பாருங்கம்மா, நீங்கள் யாருக்கும் பயப்படாதீங்க, உங்களை யாரு துளசி முன்னாடி இப்படி நடிக்க சொன்னா அப்படிங்கிற விஷயத்த மட்டும் சொல்லுங்க, மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருமே மீனாட்சி தான் கையை காட்டுறாங்க. அப்ப வெற்றிக்கு செம்ம கோவம் வருது. எதுக்காக மீனாட்சி அண்ணி இந்த மாதிரி ஒரு பழிய தூக்கி துளசி மேல போடணும், இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, மீனாட்சி அண்ணி தான் இதை பண்ணாங்கன்னு தெரிஞ்சிச்சுல, இனிமேட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு மீனாட்சியை பயங்கரமா கத்துறாங்க. அண்ணி கொஞ்சம் வெளியில வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்போ மீனாட்சி ஒரு வித பயத்தோட தான் வெளியில வராங்க. என்னாச்சு வெற்றி, எதுக்காக இப்படி கத்திக்கிட்டு கிடக்குற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது வெற்றி சொல்றாங்க, அண்ணி நீங்க இந்த மாதிரி பண்ணுவீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நீங்க எதுக்காக இந்த மாதிரி ரெண்டு பேரை அனுப்பி துளசி கிட்ட வரதட்சணை கொடுமை டிராமா பண்ணி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க.
அதுக்கு மீனாட்சி சொல்றாங்க, நான்லாம் யார்கிட்டயும் எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு மழுப்புறாங்க. அப்ப அந்த 2 பேரையும் கூட்டிட்டு வந்து முன்னாடி நிப்பாட்டுறாங்க. அப்ப அந்த 2 பேரும் சொல்றாங்க, ஏமா நீங்க தானம்மா எனக்கு பணம் தரேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நடிக்க சொன்னீங்க, நீங்க சொன்ன மாதிரி தான் நான் நடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா மீனாட்சி வந்து ஏத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. கடைசியில வெற்றி சொல்லுவாங்க, நீங்கெல்லாம் மனுஷங்களா, உங்ககிட்ட எல்லாம் பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, எனக்கு தெரியும் இந்த கேஸ்ல இருந்து எப்படி வெளியில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரையும் கூட்டிட்டு போய் இந்த ஸ்டேஷன்ல வச்சு செம்மையா வெளுத்தெடுக்கிறாங்க அந்த அதிகாரிங்களே 2 பேரையும். நீங்க மட்டும் இந்த கேஸை வாபஸ் வாங்கல அவ்வளவுதான், நான் வேற மாதிரி கேஸை போட்டு உங்களை மேல எடுத்து காமிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி மிரட்டின மிரட்டல அந்த கேஸையும் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஈஸ்வரமூர்த்தியையும் வெளியே விட்டுறாங்க. ஈஸ்வரமூர்த்தி கிட்ட வெற்றி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. இந்த மாதிரி மீனாட்சி அண்ணி தான் 2 பேரை விட்டு துளசி முன்னாடி இப்படி டிராமா பண்ண சொல்லியிருக்காங்க, அதனாலதான் துளசி வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனா உங்களை வீம்குனே மாட்டி ஒண்ணுன்னு அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கவே இல்லை. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தது வேற ஒருத்தவங்க பேர்ல தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனா உங்க மேல இருக்கிற முன்விரோத காரணமா யாரோ இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி ஈஸ்வரமூர்த்தி கிட்ட எல்லா உண்மையும் சொல்றாங்க. இதை கேட்ட ஈஸ்வரமூர்த்தி கோவமா வீட்டுக்கு போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம அஞ்சலி மகேஷ் இவங்க 2 பேரையும் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மகேஷ் வந்து ஆஃபீஸ் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அஞ்சலி வந்து சொல்றாங்க மகேஷ் கிட்ட, மகேஷ் அந்த ரூம்ல இருந்து கரப்பான்பூச்சி நிறைய வருது, நான் வந்து அந்த ரூமை கிளீன் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் கிட்ட கேட்குறாங்க. அப்போ மகேஷ் மூஞ்சி போற போக்க பார்த்து அஞ்சலி வந்து ஏதோ சம்திங் ராங் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைக்கிறாங்க. ஏன் மகேஷ் அந்த ரூமை கிளீன் பண்ணணும்னு சொன்னாலே உங்க ஃபேஸ் வந்து வேற மாதிரி மாறுது, அந்த ரூம்ல அப்படி என்னதான் இருக்கு, என்கிட்ட சொல்லுங்க, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், நான் உங்களோட ஒய்ஃப், எல்லா கஷ்ட நஷ்டத்துலயும் நான் உங்க கூட பங்கெடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி எவ்வளோ கேட்குறாங்க. ஆனா மகேஷ் வந்து அஞ்சலி சொல்றதெல்லாம் கேட்டு கேட்டு அவங்களுக்கு பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. அஞ்சலி நீ வந்து அந்த ரூம்ல என்ன இருக்கணும் என்ன இருக்கணும்னு பார்க்கணும்னு நீ ரொம்பவே ஆசைப்படுற, அது எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனா அந்த ரூமுக்கு நீ போக கூடாது, அந்த ரூம்ல என்னோட பர்சனலான விஷயம் நிறைய இருக்கு, அதை நான் யாருக்குமே ஷேர் பண்ண விரும்பல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அஞ்சலிக்கு செம்ம கோவம் வருது. எதுக்காக உங்களுக்கு ஷேர் பண்ண விரும்பல, அப்ப எதுக்காக என்னைய கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து மகேஷ் கிட்ட பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட மகேஷ் வந்து செம்ம கோவத்துல கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஸ்டாப் it அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு கத்த உடனே அஞ்சலிக்கு ஒரு பக்கம் கோவமும் வருது, ஒரு பக்கம் பயமும் வருது. அதோட அமைதியாயிடுறாங்க. சரி நம்ம இப்ப எதுவும் பேச வேணாம், மகேஷ் வந்து ஆஃபீஸ்க்கு போனதுக்கு அப்புறம் நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி முடிவு எடுக்கிறாங்க. சரி மகேஷ் நான் அந்த ரூமை கிளீன் பண்ணல, நீங்க ஆஃபீஸ்க்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டுறாங்க. இருந்தாலும் மகேஷ்க்கு மனசுக்குள்ள ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கு. எங்க நம்ம இல்லாத நேரமா பார்த்து அஞ்சலி வந்து அந்த ரூமை கிளீன் பண்றேன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்களை கண்டுபிடிச்சிருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு மகேஷோட மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு. ஆஃபீஸ் போனவங்க திருப்பி வந்து நான் ஆஃபீஸ்க்கு போல அஞ்சலி, கொஞ்சம் தலைவலியா இருக்கு, காஃபி போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அஞ்சலிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எதுக்காக இவர் அந்த ரூம் பக்கம் கூட நம்மள போக விட மாட்டேங்கிறாரு, எனக்கு என்னமோ இவர் மேல சந்தேகம் அதிகமாயிட்டே இருக்கு, அந்த ரூம்ல என்ன இருக்கு நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அஞ்சலி முடிவு பண்றாங்க.
இந்த சைடு மகேஷ் வந்து ஒரே குழப்பத்துல இருக்காங்க. இப்போ அஞ்சலிக்கு நம்ம மேல சந்தேகம் வந்துருச்சு. கண்டிப்பா அஞ்சலி வந்து இந்த உண்மையை தெரிஞ்சுக்காம விட மாட்டா. ஏன்னா இவ்வளோ தீவிரமா விசாரிக்கிற இவன் நம்ம இல்லாதப்ப என்ன வேணாலும் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து பல விஷயத்த நினைச்சு குழம்பி போயிருக்காங்க. இதுக்கு நம்ம ஏதாவது ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது அஞ்சலி வந்துடுறாங்க. அஞ்சலி மகேஷ் கிட்ட கேட்குறாங்க, என்ன மகேஷ் ரொம்ப தீவிரமா யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, இல்ல அஞ்சலி எனக்கு ஆஃபீஸ் டென்ஷன் நிறையா இருக்கு, நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அஞ்சலியும் மகேஷோட சீக்கிரத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே பாடுபட்டுட்டு இருக்காங்க. இந்த சைடு மகேஷ் வந்து அஞ்சலிக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான், நம்மளோட அடையாளத்தையே அழிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒருபோதும் அது நடக்கக்கூடாது, அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்கேன். ஒருவேளை நம்மளை பத்தின உண்மை எல்லாமே அஞ்சலிக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா இந்த சொத்து பத்து இந்த வீடு எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். அப்புறம் மகேஷ் ஒண்ணுமே இல்லாதவன் ஆயிடுவான். இது நடக்கவே கூடாது நடக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. மகேஷ் கத்துறதை பார்த்து அஞ்சலி வந்து பயந்து ஓரமா போயிட்டு ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போ ஒளிஞ்சுக்கிட்ட அஞ்சலியை பார்த்து மகேஷ் வந்து சொல்றாங்க, என்ன அஞ்சலி என்னை பார்த்து நீ பயப்படுறியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சிரிக்கிறாங்க. இல்லைங்க நீங்க எதுக்காக இப்படி கத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்க அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, இங்க பாரு அஞ்சலி, உன்கிட்ட நான் மறுபடியும் ஒரு விஷயம் சொல்றேன். நீ என்னைய பத்தி விஷயம்லாம் கண்டுபிடிக்கணும்னு நினைச்சேன்னா கண்டிப்பா என்னோட இன்னொரு முகத்தை பார்ப்ப அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொல்றாங்க. அதுக்கு அஞ்சலி கேக்குறாங்க, என்னாச்சு மகேஷ் உங்களுக்கு, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் உங்களை வந்து எல்லா கஷ்டத்துல இருந்து வெளியில கொண்டு வரணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்ல இதை கேட்ட மகேஷ் சொல்றாங்க, என்னை பத்தின விஷயம்லாம் உனக்கு தெரியாம இருக்கிறதே நல்லது. அப்படி தெரிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும்னு என்னால யோசிக்க கூட முடியாது. அப்புறம் நான் உன்னை கொல்றதுக்கு கூட தயங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மகேஷ் வந்து மனசுல நினைக்கிறாங்க. எப்படியோ இதுல இருந்து தெரியுது அஞ்சலிக்கு மகேஷ்னால பெரிய ஆபத்து இருக்கு. அதுக்குள்ள நம்ம அஞ்சலி வந்து புத்திசாலித்தனமா யோசிச்சு இந்த வீட்ல இருந்து தப்பிச்சு போயிடணும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.